நாங்கள் வந்து கால்நடை வளர்ப்போம், விவசாயம் காப்போம், மண்ணையும் காப்போம், மக்களையும் காப்போம் என்ற தாரக மந்திரத்தோடு தமிழக விவசாயிகள் கால்நடை வளர்ப்போர் பாதுகாப்பு கட்சியை உருவாக்கியிருக்கின்றோம். எங்களுடைய கட்சியிலே இன்றைய தினம் விருதுநகர் மாவட்டத்தில் 300க்கும் மேற்பட்டோர் இன்றைய தினம் இணைந்திருக்கின்றனர். எங்களுடைய நோக்கம் வந்து ஆடு வளர்ப்போர் நலவாரியம் அமைக்க வேண்டும். எங்களுடைய கட்சியில வந்து பாத்தீங்கன்னா ஆடு மாடு வளர்க்கக்கூடிய மக்கள் தமிழகம் முழுவதும் எல்லா மாவட்ட வாரியாக, தாலுகா வாரியாக ஏற்கனவே tamilnadu கால்நடை வளர்ப்போர் பாதுகாப்பு சங்கம் என்ற பெயரில் இயங்கி வந்தது. தற்போது தமிழக விவசாயிகள் கால்நடை வளர்ப்போர் பாதுகாப்பு கட்சி, அதாவது ஆங்கிலத்தில் சொன்னா TVK VPK என்ற பெயர்ல வந்து நாங்கள் உருவாக்கி தமிழகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா பல்வேறு மாவட்டங்கள் வந்து இணைந்து வராங்க. அதன் தொடர்ச்சியாக இன்றைய தினம் விருதுநகர் மாவட்டத்தில் 300க்கும் மேற்பட்டோர் வந்து இணைஞ்சிருக்காங்க. நாங்கள் எங்களுடைய நோக்கமே வந்து ஆடு வளர்ப்போர் நலவாரியம் அமைக்க வேண்டும். ஏன்னா 2021 வந்து திமுக தேர்தல் அறிக்கையில 115வது பாயிண்ட்ல வந்து ஆடு வளர்ப்போர் நலவாரியம் அமைக்கிறதா வந்து சொல்லி இந்த ஆடு மாடு வளர்க்கக்கூடிய மக்களிடம் வாக்குகளை வந்து பெற்றுக் கொண்டார்கள். ஆனால் இன்றைய தினம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆடு வளர்ப்பு வாரியம் இன்று வரை அமைக்கவில்லை. அதனால் இந்த வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலிலே நாங்கள் வந்து எங்களுடைய பலத்தை காமிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு நாங்கள் வந்து தமிழக விவசாயிகள் கால்நடை வளர்ப்போர் பாதுகாப்பு கட்சியை உருவாகி இருக்கின்றோம். இதுல வந்து ஆடு வளர்ப்போர் நலவாரியம் அமைக்க வேண்டும். இந்த ஆடு மாடு வளர்க்கக்கூடிய மக்கள் வந்து இரவு நேரங்கள்ல வந்து காட்டுகளில் வந்து தனியா இருக்கிறாங்க. அதை கருத்தில் கொண்டு உடனடியாக சட்டமன்றத்தில் வந்து ஆடு வளர்ப்போர் பாதுகாப்பு சட்டத்தை இயற்ற வேண்டும் என்று நாங்கள் சட்டமன்றத்திலே குரல் கொடுக்கும் அளவுக்கு எங்களுடைய கட்சியை நாங்கள் வந்து பலப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். அதே போன்று இந்த ஆடு மாடு வளர்க்கக்கூடிய மக்கள் காவல் நிலையம் சென்றால் வந்து நிறைய நல்ல காவலர்கள் இருக்கின்றார்கள். சில நேரம் வந்து ரொம்ப அலட்சியமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஏன்னா இதற்கெல்லாம் வந்து நாங்கள் எங்களுடைய உரிமைகளை பெறுவதற்காகவும் மத்திய மாநில அரசுகளிலிருந்து உரிமைகளை பெறுவதற்காக வந்து இந்த கட்சியை நாங்கள் வந்து உருவாக்கியிருக்கோம். அதில் இன்றைய தினம் விருதுநகர் மாவட்டத்தில் வந்து 300க்கும் மேற்பட்டோர் வந்து எங்கள் கட்சியில் வந்து இணைஞ்சிருக்காங்க.
நீங்கள் சோசியல் மீடியாவில் பேஜ் சேனல் வைத்திருந்தாலும் பெரிய வருமானம் இல்லையா? கவலையை விடுங்க. உடனே yatpro24.com இல் ரெஜிஸ்டர் பண்ணுங்க, வெற்றி பெறுங்க.